பண்ணை வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம். நம்ம பண்ணையம் வந்து இன்டகிரேட்டட் ஆர்கானிக் ஃபார்மு. இயற்கையில் வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்கில் பொறுத்த வரைக்கும் ஒன்றை சார்ந்து தான் இன்னும் ஒன்று விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். அந்த ஃபார்மிங்க்கு ஒருங்கிணைந்த பண்ணையத்துக்கு அடிப்படையாக மொதல் அடிப்படையானது இந்த Biogas. இந்த பயோகேஸை கொண்டு விவசாய உற்பத்திக்கு இதை பயன்படுத்திக்கிறோம். இந்த இந்த இது வந்து சாண எரிவாயு கலன்னு அடிப்படையில் இதுக்கு பேர். இந்த சாண எரிவாயு கலன் எப்படி செயல்படுதுங்கிறது முதல்ல நான் சொல்லிடுறேன். இது இருக்குது பாருங்க, இதில் தான் சாணத்தை முதல்ல போடுறோம். சாணத்தை இதுக்குள்ளே போட்டு தண்ணியை விட்டு கரைச்சி இந்த பலவையை எடுத்தா அந்த சாண கரைசல் இந்த தொட்டிக்குள்ளே வந்துடுது. இந்த பைப்பு வழியாக இந்த தொட்டிக்கு வந்துடும். இங்கே ஃபெர்மெண்டேஷன் ஆகி Gas உற்பத்தி ஆகி இந்த Gas இந்த ஓஸ் வழியாக கிச்சனுக்கு நேரடியாக போயிடுது. இந்த Gas ஃபார்ம் ஆனது போக மிச்சம் இருக்கிற சிலரி இந்த தொட்டிக்குள்ள இந்த தொட்டிக்குள்ள வந்து சேர்ந்து தொட்டியிலிருந்து அந்த தொட்டிக்கு ஓவர்ஃப்ளோ ஆயிடும். ஆக Gas அங்க போயிடுது, சிலரி இந்த தொட்டிக்கு வந்துடுது. இந்த சிலரியை கொண்டு நான் வந்து மண்புழு உரத்துக்கு பயன்படுத்திக்கிறோம். இதுதான் பயோகேஸனுடைய அடிப்படை. இந்த Biogas அமைக்கணும்னா ஒரு ரெண்டு பசுமாடு இருந்தா போதும் ஒரு குடும்பத்துக்கு. இது deena bandhu மாடல்னு பேர் இந்த சாண எரிவாயு களத்துக்கு, தொட்டிக்கு, முறைக்கு. இந்த deena bandhu மாடலுக்கு இந்த ரெண்டு பசுமாடு இருந்தா ஒரு நாளைக்கு கிடைக்கிற ஒரு பத்து கிலோ சாணத்தை அதுல போட்டு பயன்படுத்தினாவே போதும், ஒரு குடும்பத்துக்கு தேவையான மொத்த கேஸும் கிடைச்சிடுது. இந்த Gas அங்க போய் நேரடியா நம்ம Gas ஸ்டவ்ல நேரடியாகவே இதை கனெக்ஷன் கொடுத்துட வேண்டியது தான், வேற ஒன்றும் இல்லை. காலையில் ஒரு மூணு மணி நேரம் இந்த Gas கிடைக்குது. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கேப் விட்டாக்கா ஒரு ரெண்டு மணி நேரம் மத்தியானத்துக்கு, அடுத்து சாய நைட்டில் ஒரு ரெண்டு மணி நேரம். ஆக நமக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அந்த நேரத்துக்கெல்லாம் இதை பயன்படுத்திக்க முடியுது. ஆக இந்த Biogas செய்யறதுனால நமக்கு சாதாரணமாக ஒரு குடும்பத்துக்கு ஒரு சிலிண்டர் ஒரு மாதத்துக்கு தேவைப்படுதுன்னா Gas சிலிண்டரு எல்பிஜி அது நமக்கு மிச்சமாகுது. அப்படி பார்க்கும்போது ஒரு குடும்பத்துக்கு எழுநூறு ரூபாய்க்கு இப்போ நாம் சிலிண்டர் வாங்குறோம். இந்த எழுநூறுரூவா குடும்பத்துக்கு மிச்சம், கவர்மெண்ட்டுக்கும் இதில் மிச்சம் இருக்கு. ஏன்னா ஒரு சிலிண்டருக்கு கவர்மெண்ட் கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாயிலிருந்து அறநூறுரூவா மானியம் கொடுக்கறதா சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாச ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு சிலிண்டர்னா குறைஞ்சபட்சம் பன்னெண்டாறு பன்னெண்டரை ஆறு ஆறாயிரம் ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கே மிச்சமாகுது. அப்படி இருக்கும்போது இப்போ இதுக்குன்னு கொடுக்குற மானியம் ஒரு ஒன்பதாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இந்த மானியத்தை அதிக அதிகப்படுத்தி ஒவ்வொரு விவசாயியும் தேவைப்படுறவங்களுக்கு கவர்மெண்ட் செலவுலேயே இதை கட்டி கொடுத்துட்டா மாடு வச்சிருக்கிறவங்க எல்லாமே Gas சிலிண்டர் வாங்காமல் இந்த பயோகேஸுக்கே வந்துடுவாங்க. ஆக மானியத்தை உயர்த்தி கொடுத்தா, கவர்மெண்ட்டு உயர்த்தி கொடுத்ததுன்னா மக்கள் இதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எரிக்கப்படுறது methane. நாம் ஹைட்ரோ கார்பனில் methane தான் எடுக்க போகிறாங்க. உலகத்திலேயே மாடுகள் அதிகமாக இருக்கிற நாடு இந்தியா. நாலு மாடு இருக்குன்னா அதில் ஒரு மாடு இந்தியாவினுடைய மாடு. ஆக இந்தியாவில் இவ்வளவு மாடுகள் இருக்கும்போது நாம் ஹைட்ரோ கார்பன் திட்டமே வேண்டாம். ஒவ்வொரு குடும்பத்துக்கு வேண்டியதை அந்தந்த குடும்பத்தில் இருக்கிற மாட்டை கொண்டு ஒவ்வொரு விவசாயிக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் செய்து கொடுத்துட்டுனா கவர்மெண்ட்டு ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கே அவசியம் இருக்காதே. கவர்மெண்ட்டு கேஸுக்கு கொடுக்குற மானியம் ஏகப்பட்ட காசு கொடுக்கறத நிறுத்திடலாம். அது மட்டும் இல்லை, இதில் மற்ற பலன்கள் விவசாயிக்கு கனமாக இருக்குது. இந்த ஒரு Biogas plant இருந்துட்டுதுன்னா அவன் ஒரு பத்து இருபது ஏக்கர் நிலத்துக்கு எந்த உரமும் போடாமல் விவசாயம் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இதில் வந்து நல்ல வழிமுறைகள் இருக்குது. இப்போ இதை செய்யறதுக்கு இதில் இரும்புக்கே வேலை இல்லை. ஜல்லி, மணல், சிமெண்ட்டு, ஒரு ஆயிரம் செங்கல், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இருபத்தஞ்சாயிரத்துல முப்பதாயிரம் ரூபா தான் செலவாகும். இப்போ கவர்மெண்ட் ஒரு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் மானியம் கொடுக்குது. இந்த மானியத்தை இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ஆக்குனா விவசாயிக்கு உழைப்பு ப்ளஸ் ஒரு ஏழு எட்டாயிரம் செலவாகும். பெரும்பாலும் எல்லா விவசாயியுமே மாடு வச்சிருக்கிறவங்க எல்லாமே இதை பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாத்தையும் விட்டுட்டு கவர்மெண்ட் போய் நல்லா விளையிற இடத்துல டெல்டாவில் வந்து நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் திட்டம்னு கொண்டு வந்து அங்கே காசை வீணாக்கிறத விட இங்கே இது பண்ணால் ஒவ்வொரு குடும்பமும் தன்னிறைவு அடைகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு விவசாயியும் தன் நிலத்தை இதிலிருந்து கிடைக்கிற வேஸ்ட்டை கொண்டு விவசாயம் பார்த்துக்குவான். அவன் வந்து ரசாயன உரம் வாங்க வேண்டியதில்லை, ரசாயன பூச்சிக்கொல்லி வாங்க வேண்டியதில்லை. காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனை குறைக்க முடிஞ்சிடும். காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் குறைச்சாவே விவசாயிக்கு லாபம் கிடைச்சிடும். விவசாயி தற்கொலைங்கிறதெல்லாம் வரவே வராது. இது அதுக்கு அடிப்படை. இதுதான் பயோகேஸுங்கிற தம்பி. இதுக்கு ஆகிற செலவுங்கிறது ஒன் டைம் முதலீடு தான். அதில் கவர்மெண்ட் மானியம் கனமாக கொடுத்தா இப்போ கிட்டத்தட்ட இதை விரும்பாத விவசாயிகள் மக்கள் எல்லாமே விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பார்க்கும்போது கேஸு டவுனுக்கு மட்டும்தானே Gas கிடைக்க தேவைப்படும், மாடு இல்லாதவங்க மட்டும்தான் Gas கனெக்ஷன் இது பண்ணணும். இதே இதை இதுக்குன்னு கவர்மெண்ட் ஒரு ஒரு இரநூறுவா மாதத்துக்கு மானியம் கொடுக்க சொல்லுங்க. ஒரு சாண எரிவாயு களத்துக்கு மாதத்துக்கு ஒரு இரநூறுவா கவர்மெண்ட் மானியம் கொடுத்ததுன்னா எல்லாருமே போட்டுருவாங்க. கட்டி கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை, இருக்கிற மானியமே போதும். ஆனால் இதெல்லாம் செய்யறதுக்கு கவர்மெண்ட்டோ ஏனோ தெரியல, இதை பற்றி அவங்க யோசிக்கலை. இதுதான் Biogas. போதுமா இது?